ஆமென். ஏற்ற காலத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். பைபிள்ல ஒரு ஒரு அதிகாரமே அப்படிதான், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் உண்டு. அதே போலதான் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு காலம். சில நேரத்துல நம்ம விட ஜூனியரா இருக்கிறவங்கள நம்மளை உயர்த்துறதுக்கு முன்னாடி ஆண்டவர் உயர்த்துவார். அது அவருடைய வேலை, அவருடைய சித்தம். ஆனா கர்த்தருடைய கைக்குள்ள இருக்கிற யாரையும் கர்த்தர் இதுவரை தலைகுனிந்து விட்டதா நான் பார்க்கல. பைபிளை நீங்க பார்த்தீங்கனாலும் சரி, பரிசுத்தவான்களுடைய சரித்திரங்களை பார்த்தாலும் சரி, கர்த்தர் கரத்தை நம்பி கர்த்தர் கையில கொடுத்த யாரையுமே யாரையுமே அவங்க படிச்சவங்களா படிக்காதவங்களா அது விஷயம் கிடையாது. அவங்க இருக்கிற குடும்ப சூழ்நிலை நல்ல சூழ்நிலையா கெட்ட சூழ்நிலைங்கிறது விஷயம் கிடையாது. அவங்க ஆமை எப்படிப்பட்ட நிலைங்கிறது விஷயம் கிடையாது. இருக்கிறது கரத்திலானால் ஆமை ஒரு அப்பம், ஒரு அஞ்சு அப்பம் கைக்குள்ள வந்ததுமே கர்த்தர் செஞ்ச முதல் காரியம் அத்தனை பேருக்கு முன்னாடி அந்த அப்பத்தை எடுத்து உயர்த்துறார். ஒரு அப்பம் கைக்குள்ள வந்த பிறவே உயருமானால் பிள்ளைய கையில வச்சு உயர்த்தாமல் இருப்பார் என் ஆண்டவர். ஆமென். நான் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும், இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும். ஆமென். இன்னைக்கும் ஆண்டவர் நம்மளை விடாம பிடிச்சிட்டு இருக்கிறார்னா ஹல்லேலூயா, தேவன் நம்ம மேல ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்கிறார். பாருங்க, எனக்கு வேதத்துல ரொம்ப பிடிச்ச கேரக்டர்ஸ்ல ஃபர்ஸ்ட் கேரக்டர் தாவீது. அது நான் தாவீதானால தெரியல, எனக்கு டேவிட் ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது ரொம்ப பிடிச்ச கேரக்டர் வந்து யாக்கோப். இந்த யாக்கோபெல்லாம் வந்து அப்படியே நம்மளை உரிச்சு வச்ச மாதிரியே இருக்கும். ஆமா, யாக்கோபை குறித்து ஆண்டவர் சொல்லும் போது கூட நாற்பத்தெட்டாம் ஏசாயா நாற்பத்தெட்டாவது அதிகாரத்துல எட்டாவது வசனத்துல சொல்றாரு, ஆதி முதல் உன் செவி திறந்திருக்கவும் இல்லை, நீ கேள்விப்படவும் இல்லை, அறிவும் இல்லை. ஆதி முதல் உன் செவி திறந்திருக்கவும் இல்லை, நீ துரோகம் பண்ணுவாய் என்பதையும் தாயின் கற்பம் தொடங்கி நீ மீறுகிறவன் என்று பெயர் பெற்றதையும் நான் அறிந்திருக்கிறேன் என்றார். ஆமே, நீ இதுல சர்டிபிகேட்டை வாங்கியிருக்கிற. என்ன சர்டிபிகேட்? ஆமே, நீ மீறுகிறவன் என்றும் தாயின் கற்ப தொடங்கி, அதாவது உன்னுடைய ஸ்டார்டிங்ல இருந்து இதுவரை உன்னை குறித்த ஒரு சர்டிபிகேட் என்னன்னா நீ மீறுகிறவன், நீ துரோகம் பண்ணுவா என்பதையும் இதெல்லாம் அறிந்துதான் கர்த்தர் யாக்கோபின் கையை பிடிக்கிறார். ஹல்லேலூயா. நாம பெர்ஃபெக்ட்டா இருக்கிறதுனால அல்ல கர்த்தர் இன்னைக்கு நம்ம கைப்பிடிச்சு நடத்துறது. நம்மளை பத்தி நல்லாவே தெரியும். நம்ம பெற்றோருக்கு நம்மளை தெரியுதோ இல்லையோ, நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்மளை பத்தி ரியாலிட்டி தெரியுதோ இல்லையோ, அழைத்த ஆண்டவருக்கு நம்மளை பத்தி நல்லாவே தெரியும். ஆனாலும் இன்னும் கர்த்தர் விடாம பிடிச்சிருக்கிறார்னா ஏதோ நான் பெர்ஃபெக்டா இருக்கிறதுனால தான் கர்த்தர் என்ன விடல, அப்படி கிடையாது. ஆண்டவர் சொல்றார், நீ துரோகம் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். எவ்வளவுதான் நீ யூத் மீட்டிங் அட்டன் பண்ணாலும் அடுத்து நீ என்ன செய்ய போறேனோ.
அவ நீ திரும்ப போய் பாவத்தை தான் செய்ய போற. அதை அதை யோசிச்சுட்டு சரி ரெண்டு மணிக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ணுவோம், ரெண்டு மணிக்கு தாண்டி அடுத்து நம்ம கையில தான் எல்லா கண்ட்ரோலுமே. அதனால இந்த ரெண்டு மணிக்கூர் நீ என்ன நிலையில வந்திருக்கிற, அடுத்து நீ என்ன, இதெல்லாம் தெரிந்தும் யாக்கோபே நான் உன்னை வெறுத்து விடவில்லை, நான் உன்னை நேசிக்கிறேன் சொல்லிவிட்டு ஆண்டவர் அடுத்து சொல்றாரு, என் நாமத்து நிமித்தம், ஒன்பதாவது வசனத்தை பாரு, என் நாமத்து நிமித்தம் என் கோபத்தை நிறுத்தி வைத்தேன். ஆண்டவருக்கு கோபம் வராமல்ல, நான் செய்யற காரியத்தெல்லாம் பார்த்துட்டு ஆண்டவர் வந்து எனக்கு இரக்கத்தை கிருபை தந்துட்டு இருக்கு அப்படி கிடையாது. எனக்கு கோபம் வருது யாக்கோபே, ஆனா என் நாமத்து நிமித்தம் நான் அதை நிறுத்தி வச்சிருக்கிறேன். உன்னை சங்கரிக்காதபடி உன்னை அழித்து போடாதபடிக்கு நான் என் புகழ்ச்சி நிமித்தம் உன்மேல் பொறுமையாயிருப்பேன். இப்படி சொல்லிவிட்டு பன்னிரெண்டாவது வசனத்துல சொல்றார் பாருங்க, யாக்கோபே நான் அழைத்திருக்கிற இஸ்ரவேலே எனக்கு செவி கொடுன்றார். இந்த மீட்டிங்ல புறப்படும் போதுதான் இந்த வார்த்தை ஆண்டவர் வந்து திடீர்னு ஞாபகப்படுத்தினார். சொல்லி இந்த வசனத்தை காமிச்சார். யாக்கோபே நான் அழைத்திருக்கிற இஸ்ரவேலே எனக்கு செவி கொடு, நான் அவரே, நான் முந்தினவரும் நான் பிந்தினவருமாமே. பதிமூன்றாவது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிங்க பார்க்கலாம். என் கரமே பூமியை அஸ்திபாரப்படுத்தி என் வலதுகை வானங்களை அளவிட்டது, நான் அவைகளுக்கு கட்டளையிட அவைகள் அனைத்தும் நிற்கும். ஆமென். ஏன் இந்த வார்த்தையை சொல்றாருன்னா, யாக்கோபே நீ இதுவரை செஞ்சதெல்லாம் இருக்கட்டும், இதுவரை நீ என்னெல்லாம் செஞ்சேன்னு எனக்கு தெரியும், நீ எவ்வளவு துரோகம் பண்ணேன்னு தெரியும், நீ எவ்வளவு என்னை விட்டு போனேன்னு தெரியும், நீ எவ்வளவு என் மீறுகிறவனா இருந்தா என்பது தெரியும். ஆனா இன்னைக்கு இந்த டே இந்த மீட்டிங்ல யாக்கோபே இஸ்ரவேலே பெயரை சொல்லி ஒவ்வொருத்தர் பேரை சொல்லி கூப்பிடுறா, டேவிட் சாம் நீ எனக்கு செவி கொடு, செவி கொடு. செவி கொடுத்த என்ன ஆண்டவர் செய்வேன், நீ பாரு, இது எல்லாத்தையும் உண்டாக்கினது நான். இவைகள் எல்லாம் உண்டாகும் போது இருந்ததிலிருந்து உண்டாக்கவில்லை, ஒன்றும் இல்லாததிலிருந்து உண்டாக்கின நான். உன் லைஃப்லையும் எல்லாத்தையும் உண்டாக்க என்னால கூடும், உன் லைஃபை ஆசீர்வதிக்க என் கரத்தால கூடும், எனக்குள்ள நீ இருந்தார். இதுவரை நடந்ததெல்லாம் விடு, இதுவரை நீ செஞ்சதெல்லாம் விடு, நான் உன்னை விட்டு கொடுக்கல, நான் உன்னை இதுவரை யார் கைக்கு விட்டு கொடுக்கல, இனியும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். ஆனா இன்னைக்கு நீ செவி கொடுப்பேனா, இந்த டே நீங்க சரியா பயன்படுத்தீங்கன்னா ஒரு நாள் உங்களுக்கா இருக்கிறது. அந்த நாள் அத்தனை கண்களும் ஆச்சரியப்பட்டு எத்தனை பேர் ரெண்டு கரங்களை உயர்த்தி விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, சாத்தா கையிலும் மனுஷ கையிலும் விட்டு கொடுக்கலை, கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல, என்ன தேடி வந்தீங்க, இந்த மனுஷ உதவல் நீங்க வந்து நின்னீங்க, கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல, என்ன தேடி வந்தீங்க, இந்த மனுஷ உதவல ஓ விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே,
விட்டு கொடுக்கலையே.
சாத்தான் கையிலும் விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீ அத்தனை பேரும் கல் எடுத்து.
மனுஷன் கையிலும்
அத ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்முடைய தப்பு, நம்முடைய தவறுகள், நம்முடைய குறைகள் மட்டும் உலகத்துக்கு முன்னாடி கொஞ்சம் தெரிஞ்சாலே அத்தனை பேரும் நமக்கு எதிராக கல்லு தான் எடுப்பாங்க. யாரும் நமக்கு சப்போர்ட் நிற்க மாட்டாங்க. அவன் யாரும் நம்மை அங்கீகரிக்க மாட்டார்கள். அத்தனை பேர் கல் எடுத்து அந்த ஸ்திரீயை விரட்டி யார்கிட்ட கொண்டு வராங்கன்னா இயேசுவின் இடத்தில். இயேசு யார் தெரியுமா? அசுத்தத்தை பார்க்க கூடாதவர். ஆலயத்துல விற்கிறத பார்த்தாலே அவருக்கு கோபம் வந்துச்சுன்னா, விபச்சாரத்தில் பிடிபட்டு பாவத்தில் சிக்கி ஒருத்தர் கல் எடு, உண்மையிலே ஃபர்ஸ்ட் கல் அவர் தான் எரிஞ்சிருக்கணும். அவர்கிட்ட கொண்டு வந்து விட்டதும் ஆமென். இப்ப கொஞ்ச நேரத்துல அத்தனை பேரும் போயிட்டாங்க. யாரும் இப்ப இவளை பார்க்கிறதற்கு இல்லை, அங்கீகரிக்கிறதற்கு இல்லை. இவர் மட்டும், இயேசு மட்டும் அவளை பார்த்து அவளை அங்கீகரிச்சு, ஆமென். நம்முடைய குறைகள் எல்லாம் தெரிந்தும் இன்னைக்கு விட்டு கொடுக்காத நல்ல ஆண்டவரை தான் நான் ஆராதிச்சிட்டு இருக்கிறேன்னு சொல்றவங்க நல்ல கையை தட்டி சேர்ந்து பாடுவோம். ஆமென். விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, சாத்தான் கையிலும் மனுஷ கையிலும் விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, சாத்தான் கையிலும். கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல, கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல, என்ன தேடி வந்தீங்க, இந்த மனுஷன் உதவல, நீங்க வந்து நின்னீங்க. கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல, என்ன தேடி வந்தீங்க, இந்த மனுஷன் உதவல. சத்தமா பாடலாமா? விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, சாத்தான் கையிலும் விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே. ஆமென். சாத்தான் கையிலும் ஆமென். கல்ல கலங்கின என்னை கண்டு, கலங்கின என்னை கண்டு, கடல் மேல் நடந்து வந்து காற்றையும் கடலை அதட்டி கரை சேர்த்தீங்க. கலங்கின என்னை கண்டு கடல் மேல் நடந்து வந்து காற்றையும் கடலை அதட்டி கரை சேர்த்தீங்க. அற்ப விசுவாசம் நிறைந்த என் வாழ்க்கையில அற்புதம் செய்பவராய் வந்து விட்டீங்க. என்னை ஆற்றி தேற்றி அரவணைச்சீங்க.
நல்ல தகப்பனாக தூக்கி சுமந்தீங்க. பாடுகள் விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே. சாத்தான் கையிலோ என்ன விட்டுலப்பா, நீங்க விட்டுருந்தீங்கன்னா இன்னைக்கு இல்லப்பா.
விட்டு கொடுக்கலை,
விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே. சாத்தான் கையிலோ கல்லறியும் மனிதர் முன்பு, கல்லறியும் மனிதர் முன்பு கரைப்பட்ட வாழ்வை கண்டு கல்லறிய விடாமல் என்னை காத்து கொண்டீங்க. பாடுகள். கல்லறியும் மனிதர் முன்பு கரைப்பட்ட கல்லறிய விடாமல் என்னை காத்து கொண்டீங்க. பாவம் நிறைந்த இருளான வாழ்க்கையில ஆக்கினை தீர்க்காமல் ஆதரிச்சீங்க. என்னை ஆற்றி தேற்றி அரவணைச்சீங்க. நல்ல தகப்பனாக தூக்கி சுமந்தீங்க. நல்ல கைகளை தட்டி விட்டு கொடுக்கல, விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே. ஹல்லேலூயா. பாடு தம்பி, பாடு தங்கச்சி. விட்டு கொடுக்கலையே.